திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகிலும் திருச்செங்கோடு சமீபத்திலும் கந்தம்பாளையத்திற்கு மிக அருகிலும் குன்னமலை. இந்த குன்னமலையின் மீது ஒரு ஈஸ்வரன் கோவில் சமீபத்தில் தான் நாங்கள் சென்று பார்க்கின்ற பாக்கியம் கிடைத்தது. ஏறுவதற்கு படிகள் எதுவும் இல்லை. இது போன்ற செங்குத்தான பாறையின் மீது தான் ஏறி வர வேண்டும். இது உள்ளே இருக்கும் சிறிய விநாயகர் மரத்தால் ஆனது. இந்த கோயில் தெற்கு வாசல் கொண்டுள்ளது. அதற்கு கூட செங்குத்தான மலையிலிருந்து உள்ளே நுழைவதற்கு வாய்ப்பின்றி இரும்பாலான இது போன்ற படிகள் அமைத்துள்ளார்கள். சுற்றிலும் மானாவாரி நிலங்கள் தான் பாசன வசதிகள் இன்று காய்ந்து கிடக்கின்றன. அதே போல ஈஸ்வரன் கோவிலும் மிகவும் சிதிலமடைந்து கிடக்கிறது. தினப்பூசை நடக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் பிரதோஷ காலங்களிலும் முக்கிய நாட்களிலும் ஒரு சிவாச்சாரியார் வந்து பூஜை செய்வதாக சொன்னார்கள். எப்போதோ அமைந்த இக்கோயில் மிகவும் சிதிலமடைந்தாலும் தூண்களில் வேலைப்பாடுகள் கொண்டு இன்னும் தரமாகவே இருக்கின்றன. ஆனால் சுவர்கள் பிளவுபட்டு கிடக்கிறதை பாருங்கள். இங்கே அம்பாளுக்கு ஆலயம் இருந்ததா என்று தெரியவில்லை. இரண்டு கட்டிடங்கள் மிகுந்து சிதலமடைந்து கிடக்கின்றன. பீடங்கள் எல்லாமே அப்படியே கிடக்கின்றது. கோயில் இடிபட்டதா முழுமையடையாமல் நின்றதா என்று தெரியவில்லை. ஆனாலும் ஒரு காலத்தில் இங்கு எல்லா கோயில்களுமே முழுமையடைந்து நன்றாக பூசையானதாகவே இருந்திருக்க வேண்டும். இந்த ஏரியாவில் குன்னமலை ஈஸ்வரன் கோயில் என்பது மிகுந்த பிரபலமாகவே இருக்கிறது. ஆனாலும் எவ்வளவோ இந்து கோயில்கள் வருமானமின்றி இருந்தாலும் அதில் இதுவும் ஒன்றாக எவ்வித கவனிப்பும் பராமரிப்புமின்றி பாழ்பட்டு கிடப்பது மனதிற்கு மிகுந்த வேதனையை தருகிறது. உலகிற்கே படியெடுக்கும் ஈஸ்வரன்கள், அதாவது இந்த உலகத்தையே இயக்கி அனைத்து உயிர்களுக்கும் உணவளிக்கும் ஈஸ்வரன் கோவில் இவ்வாறு கிடக்கிறதை பார்க்கும்போது மனதில் வலி வருவதை தவிர வேறெதுவும் செய்ய இயலவில்லை. எவ்வளவோ தேவையற்ற அனாவசியமான ஆடம்பரமான சில செலவினங்கள் இருக்கும்போது இது போன்ற கோயில்களை பராமரித்து புனரமைத்தால் அதன் மூலம் பலருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றன.
ஊர் மக்களுக்கும் நலம் கிடைக்கிறது. இது அக்கோவிலுக்குள் இருக்கும் நந்தி. இந்த கோவில் கிழக்கு பார்த்தபடி ஒரு சன்னல் மட்டுமே உள்ளது. இது உள்ளிருக்கும் ஈஸ்வரன். அதிலும் நிலவு தூண் ஒன்று விழுந்துவிடும் நிலையில் சாய்ந்து கிடக்கிறது. ஓம் நம சிவாய. எப்போது ஒருவேளை பூஜை நடைபெறும் என்றுதான் சொல்கிறார்கள். இக்கோயிலுக்கு இந்த துவாரமானது வடக்கு புறம் இருந்தது. இது சுவர்களில் கல் உளுந்து கிடக்கின்றன. ஒரு பசுமாடு கீழே ஈஸ்வரனுக்கு பால் சொரிவது போன்ற ஒரு சிற்பம் இந்த கோயிலுக்குள் இருந்தது. பெரும்பாலும் ஈஸ்வரன் கோயில்கள் கிழக்கு அல்லது மேற்கு பார்த்தபடி தான் அமைந்திருக்கும். ஆனாலும் இந்த கோயில் மட்டும் தெற்கு வாயில் கொண்டுள்ளது. கிழக்கில் ஒரு சாரளமும் வடக்கில் ஒரு சாரளமும் உள்ளே இருக்கின்றன. மிகவும் பாழடைந்த நிலையில் இருக்கும் இந்த கோயிலை பார்க்கும்போது மனம் பதறத்தான் செய்கிறது. பிரதோஷ காலங்களில் நந்திக்கும் சிவனுக்கும் பூஜை நடைபெறுவது மட்டுமே சற்று மனதிற்கு ஆறுதல் தருகிறது.